அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பெங்களூர் வந்து ஒரு வேலை விஷயமா நான் வந்திருந்தேன். அப்போ வந்து பேராசிரியர் மலர்விழி, அதாவது கன்னடத்திலிருந்து தமிழ் புத்தகங்களை வந்து கன்னடத்திற்கும் கன்னட புத்தகங்களை தமிழுக்கும் அவங்க மொழிபெயர்ப்பு செஞ்சிட்ருக்காங்க. அவங்க இங்கே இருக்கிற பிரசிடென்சி அப்படிங்கிற பல்கலைக்கழகத்தில், அதாவது பிரசிடென்சி யூனிவர்சிட்டியில் கன்னட மொழியியல் பேராசிரியராக இருக்காங்க. ஸோ இப்போ வந்து அவங்களுடைய வீட்டுக்கு நம்மளை அழைச்சிருந்தாங்க. நானும் குடும்பத்தோடு வந்திருந்தேன். இப்போ அவங்க வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா கவிஞர் Vairamuthu அவர்களுடைய Kallikattu Ithikasam, அவருடைய கவிதைகள், இந்த மாதிரியான புத்தகங்களை வந்து அவங்க கன்னடத்தில் மொழிபெயர்த்திருக்காங்க. இப்போ கடந்த வருடம் வந்து அவங்க கன்னடத்தில் மொழிபெயர்த்த Kallikattu Ithikasam வந்து அதுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு விருது கிடச்சிருக்கு. அது என்ன விருது பேராசிரியர் அவர்களே?
குவெம்பு பாஷா பாரதி அவார்டு. இதோ இந்த புக்கு தான்.
ஆ சரி.
இது வந்து Kallikattu Ithikasam Vairamuthu சருது கன்னடால வந்திருக்கு.
கன்னட மொழியாக்கம். ஆமாம். ஆ
கன்னடால பேர் வந்து கள்ளிகாடின இதிகாசம்.
ம்
Kallikattu Ithikasam கன்னடாக்கு கள்ளிகாடின இதிகாசான்னு சாகித்ய அகாடமி இதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணிருக்கு.
ம்
22 மொழியில வந்துட்டு இருக்கு Vairamuthu சாரோடது.
ம்
ஆல்ரெடி 9 லாங்குவேஜஸ்ல வந்திருக்கு. அதுல ஒண்ணு கன்னடாவும்.
ம்
கன்னடால நான் தான் பண்ணிருக்கேன்.
அதாவது 9 இந்திய மொழிகளில் வந்திருக்குது. சரி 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 சரி
வந்திருக்கு, இன்னும் வரணும். மொத்தம் 22 மொழியில வரப்போகுது. ஆல்ரெடி 9 லாங்குவேஜஸ்ல வந்திருக்கு, ப்ராசஸ்ல இருக்கு. கன்னடால நான் பண்ணிருக்கேன். இது வந்து சாகித்ய அகாடமி மூலமா தான் வந்திருக்கு.
சரி.
கர்நாடகால வந்து குவெம்பு பாஷா பாரதின்னு ஒரு நல்ல கவர்மெண்ட் அரசனுடைய விருது அது.
கர்நாடக அரசினுடைய விருது வந்து உங்களுக்கு இந்த புத்தகத்துக்கு கிடைச்சிருக்கு.
அது வந்து அந்த பேர் என்னன்னா குவெம்பு பாஷா பாரதி அவார்டு.
ஆ தமிழில் அதுக்கு என்ன சொல்லுவோம்?
இதுக்கு என்னன்னா 2021ல பெஸ்ட் அதர் லாங்குவேஜஸ்ல இருந்து ஒரு நல்ல மொழிபெயர்ப்பு நாவல் வந்திருக்குன்னு எனக்கு பெஸ்ட் புக் அவார்டு கொடுத்தாங்க இந்த புக்ல.
சரி சரி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
அப்புறம் இது வந்து 2009ல Vairamuthu சார் 2009ல கிரைஸ்ட் யூனிவர்சிட்டி பப்ளிஷ் பண்ணாங்க.
ம் இங்கே பெங்களூரில் இருக்க கிரைஸ்ட் யூனிவர்சிட்டி.
பெங்களூர்ல Christ university publish பண்ணாங்க.
okay
என்னோட ஃப்ரெண்டு ரதி இருக்காங்க அங்க, வந்து அவங்க தான் இதோட இன்சார்ஜ்.
ஓகே.
முதல்ல ஸ்ரீனிவாச ராஜுன்னு இருந்தாங்க.
சரிங்க.
வந்து Jnanpith award winner Chandrasekhar Kambar sir வந்து சீஃப் கெஸ்டா வந்தாங்க. Vairamuthu சாரே வந்து இந்த புக் ரிலீஸ் பண்ணாங்க.
ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி.
இந்த புக்கு வந்த பிறகுதான் எனக்கு எல்லாருமே அறிமுகமான, எனக்கு முகவரி கொடுத்ததே டிரான்ஸ்லேட்டர்னு Vairamuthu சார் இந்த புக் மூலமா.
சரி, ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
இது 2009ல வந்தது. அதுக்கு பிறகு நிறைய புதுமை பித்தன் பத்தி சாகித்ய அகாடமியில வந்தது.
ஆமாம். ஆ சரி
அந்த புக்கு இங்க கொண்டு வரல நான்.
சரி
நெக்ஸ்ட் வந்து புதுமை பித்தனுக்கு நான் PhD கூட பண்ணியிருக்கிறேன். மாஸ்தி வெங்கடேஷ் ஐயங்கார் புதுமை பித்தன், அந்த புக்கும் சாகித்ய அகாடமி மூலமா கம்பேரிசன் PhD பண்ணியிருக்கிறேன் நான்.
சரி சரி. கம்பேரிசன், ரெண்டு பேரோட ஒப்புமை. அதாவது அவங்க அவர் பேர் என்ன சொன்னீங்க?
ஒப்பிட்டு மாஸ்தி வெங்கடேஷ ஐயங்கார், அப்புறம் புதுமை பித்தன்.
ஐயங்கார் சொன்னீங்க. ஆ சரி சரி. அவங்க ரெண்டு பேருடைய படைப்புகளை வந்து நீங்கள் ஒப்பீடு செஞ்சுருக்கீங்க.
எப்படின்னா father of the short story writer ரெண்டு பேரும்
சரி சரி. அவர் வந்து கன்னட எழுத்தாளர்.
கன்னடால மாஸ்தி வெங்கடேஷ் ஐயங்கார்.
சரி சரி
ஒரு சந்தோஷம் என்னன்னா அவங்களும் தமிழ்காரர் தான்.
சரி.
பட் மொழியெல்லாம் இங்க வர்றதில்லை பாருங்க. எந்த நாட்டுல நம்ம இருக்கிறோம் அந்த லாங்குவேஜ்கார அவங்கள பாராட்டுவாங்க.
ஆ சரி.
கன்னடால வந்துட்டு மாஸ்தி வெங்கடேஷ் ஐயங்கார கன்னடದ ஆஸ்தின்னு கூட சொல்லுவாங்க.
ம் ம் ம்
அந்த மாதிரி வந்து புதுமை பித்தன் அவங்க பொண்ணை கூட பார்த்து நான் அந்த அம்மாவை, தினகரி அம்மாவை, சொக்கலிங்கம் சார் பார்த்து ஒரு இன்டர்வியூ கூட பண்ணியிருந்தேன் நான் என்னோட PhDக்காக.
ம் ம். சரி சரி
அதுக்கடுத்து Vairamuthu சார் வந்த போது நிறைய பேருக்கு தெரிய வந்தது நான் டிரான்ஸ்லேட்டர்னு. அப்போ பிச்சினிக்காடு இளங்கோ சார் சிங்கப்பூர்ல இருக்காங்களே, இவங்க வந்து இவங்களோட புக்கும் ஒன்று பண்ணேன் நான்.
சரி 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 சரி
இந்த புக்ல வந்து என்னோட பொண்ணும் நானும் வாமா ஒரு செகண்ட், ஒரே ஒரு செகண்ட் ஆண்டி வா, ஒரு செகண்ட்.
சரி. வாங்க. இல்லை இல்லை, வாங்க வாங்க. இந்த தங்கச்சி வந்து ஆயுர்வேதா டாக்டர், அதில் வந்து இப்போ MD பண்ணிட்டு இருக்காங்க முதுகலை. ஸோ அவங்களும் வந்து இந்த அவங்க அம்மாவோட மொழியாக்க வேலைகளில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சிக்குரியதாக இருக்குது. அதாவது வந்து ஒரு இப்போ நாங்களெல்லாம் கொரிய தமிழ்ச் சங்கத்தை நிறுவனங்கள்லாம் வந்து அறிவியலாளர்களாகவும் தொழில்நுட்பவியலாளர்களாகவும் இருந்தாலும் மொழிக்கும் வந்து பங்காற்றிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் வந்து தங்கச்சியோட பங்களிப்பு வந்து ரொம்ப மகிழ்ச்சிக்குரியதாகவும் பெருமைக்குரியதாக இருக்குது. ரொம்ப மகிழ்ச்சி, உங்களுக்கு பாராட்டுகள்.
இவ வந்து இதுல இங்க போட்டோ இருக்கு பாருங்க, ரெண்டு பேருமே சேர்ந்து இருக்கிறோம்.
ஆ சரி,
வந்து
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ சரி.
இதுல ஹைக்கூ வந்து இவ 5th standard படிக்கும் போதே ஹைக்கூ பண்ணிட்டான்.
ம் சரி.
யாருது? பிச்சினிக்காடு இளங்கோ சார்.
ஆ
நான் வந்து கொரோனா டைம்ல பண்ணேன் கவிதை.
சரி. பிச்சினிக்காடு இளங்கோ வந்து கன்னட ரைட்டர்.
இல்ல, அவங்க வந்து சிங்கப்பூர்ல தமிழ் ரைட்டர், Tamil writer.
ஆ தமிழ் ரைட்டர் அவர். சரி.
அவங்களோடது 2012 எனக்கு கொடுத்தாங்க. பட் பயங்கர பிஸி ஆயிட்டு பண்ண முடியல. கொரோனா டைமை நான் யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டேன்.
ஆ
அப்போ போயம்ஸ் பண்ணேன். அந்த டைம்ல இன்னும் கொஞ்சம் சில பேஜஸ் எனக்கு தேவைப்பட்டது. அப்போ இவ வந்து 12ல ஸ்கூல் சின்ன பொண்ணு தர்ஷினி, திவ்ய தர்ஷினி, அவ வந்து 5th ஸ்டாண்டர்ட்லயே ஹைகோ பண்ணிட்டு இருந்தா கன்னடால.
ம் சரி சரி
அதை நான் இதுல எடுத்துக்கிட்டேன்.
சரி. அவர் வந்து பிச்சினிக்காடு இளங்கோ வந்து சிங்கப்பூரை சேர்ந்த தமிழ் எழுத்தாளர், தமிழ் படைப்பாளி அவர்.
அதனால ஆமா, அவங்களோடது கன்னடால வந்திருக்கு.
சரி, பரவாயில்ல. எனக்கு அவரை தெரியல, ரொம்ப வருத்தத்துக்குரியது.
ஓகே,
பட் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டது மகிழ்ச்சிக்குரியது. சரி சரி சரி.
ரொம்ப சந்தோஷம். அதுக்கு பிறகு நெக்ஸ்ட் வந்து
ஆ இந்த முடிவற்ற யாத்திரைன்னு ஒரு புத்தகம் வச்சிருக்கீங்களே, இதை கன்னடத்தில் மொழிபெயர்த்திருக்கீங்களா?
ஒண்ணு இது வந்து முடிவற்ற யாத்திரைன்னு சூத்ர ஸ்ரீனிவாசர். இதை நான் வந்து பதிவு பண்ணணும்.
அவர் வந்து தமிழ் எழுத்தாளரா?
இவர் வந்து இதோ இங்க இருக்கிறாங்க பாருங்க.
தமிழ் எழுத்தாளரா?
இவங்க வந்து இல்ல கன்னடா ரைட்டர்.
சரி சரி.
இவங்க கன்னடா ரைட்டரு. இதோ மதுமிதா நானு, மதுமிதாவும் நானும் சேர்ந்து இந்த புக்கை டிரான்ஸ்லேட் பண்ணோம்.
ஆ சரி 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 சரி.
இந்த ரைட்டருக்கு ஏன் நான் ஒத்துக்கிட்டேன், டைம் கொஞ்சம் எனக்கு கம்மி இருந்தா கூடனா,
ம். கன்னடத்தில் அந்த புத்தகத்துடைய பேர் என்ன?
யாத்திரை.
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 ஆனால் முடிவற்றன்றதை எப்படி சேர்த்தீங்க?
ஏன்னா தமிழ்ல ஆல்ரெடி இந்த பப்ளிகேஷன் சுவாசம் பப்ளிகேஷன் அவங்க வந்து ஆல்ரெடி யாத்திரைன்னு தமிழ்ல இருக்கான்.
ம் ம்
அதனால அவங்க என்ன பண்ணாங்க, முடிவற்ற யாத்திரைன்னு பேரை மாத்துனாங்க.
ம். சரி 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 சரி.
பப்ளிஷர் தான் இதை சொல்லி மாத்த சொன்னாங்க. இந்த புக், இந்த சூத்ர ஸ்ரீனிவாசர் எப்படின்னா எல்லாருக்கும் எடுத்துக்காட்டுன்னு நான் சொல்றேன்.
ம். சரி.
வந்து உலகத்துல இருக்கிற ஆர்டிஸ்ட் ஆகட்டும், இலக்கியவாதிகளா இருக்கட்டும், எங்க இருந்தாலும் அவங்கள போய் பார்க்கணும், பேசணும்.
ம் ம்
அதை வந்து கன்னடால வந்து டாக்குமெண்ட் பண்ணுவாங்க.
ம்
அப்படி ஒரு ரைட்டர் நம்ம தமிழ் கொண்டு போகணும்னு அவங்க ஆசைப்படுறாங்க. எனக்கும் அதை கொண்டு போகணுன்ற ஒரு ஆசையில இதை பண்ணேன்.
ம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
முடிவற்ற யாத்திரை.
அதாவது தமிழ் புத்தகங்கள் கன்னடத்திலும் கன்னட புத்தகங்கள் தமிழ்லையும் மொழிபெயர்க்கப்படுறது வந்து ரொம்ப மகிழ்ச்சிக்குரியதாக இருக்குது.
அதுக்கடுத்து இது ஆமா 40.
இதை சித்தலிங்கையா, கவிஞர் சித்தலிங்கையாவோட 40 கன்னட கவிதைகள். ஆமாம்.
இவங்க வந்து கன்னடால ரொம்ப ஃபேமஸ், பெரியாரோட ஃபேன் இவங்க.
சரி. அவர் சித்தலிங்கையா, கவிஞர் சித்தலிங்க.
வந்து இவங்க சின்ன வயசுல இருக்கும்போது பெரியார் ஃபேன் இவங்க.
சரி.
வந்து ஒரு முறை பெரியார் எல்லாம் வந்திருக்கும் போது இவங்க வந்து ஜெய் ஜெய் எல்லாம் சொல்லி அதெல்லாம் ஏதோ ஒரு இதை சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆ.
ரொம்ப சந்தோஷப்படுவாங்களாம் பெரியாரை பார்த்தா.
சரி சரி. ம் ம்.
வந்து இவங்க என்னோட ப்ரொஃபஸர் சித்தலிங்கையா வந்து என்னோட ப்ரொஃபஸர்.
சரிங்க. சித்தலிங்கையா வந்து உங்களுடைய பேராசிரியர். ம்.
வந்து நான் பெங்களூர் யூனிவர்சிட்டியில எம்ஏ பண்ணும்போது எனக்கு ப்ரொஃபஸர்.
சரி.
இவங்களோட கவிதையை மதுமிதா வந்து பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த டைம்ல நானும் ரெண்டு பேரும் சேர்ந்து இதை பண்ணோம்.
ஆ.
40 கவிதைங்களை பண்ணோம்.
சரி சரி சரி.
இது வந்து தமிழ்ல நல்ல பேர் வந்திருக்கு.
ஆ சரி
நிறைய பேருக்கு தலித் கவி அப்படின்னு சொல்லுவோம் கன்னடா, தலித் கவி டாக்டர் சித்தலிங்கையா.
சரி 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 சரி. ம்.
தமிழ்நாட்டுல நிறைய இது வந்து புதுப்புனல் பதிப்பகம், புதுப்புனல் பதிப்பகம்.
சரி சரி. ஆ சரி
இது வந்து சுவாசம் பதிப்பகம்.
சரி.
வந்து இது வந்து இது நான் ஹெழக் மர்த்தை மன்னனும். இது வந்து பஞ்சமி பப்ளிகேஷன்னு ஸ்ரீதர், இல்ல கன்னடால அவங்க புக்கு.
அவர் இளங்கோ, பிச்சினிக்காடு இளங்கோவனுடைய புத்தகம். ஆ சரி. ஆ
ஸ்ரீதர் பனவாசின்றவங்க கர்நாடகால பஞ்சமி பப்ளிகேஷன் அவங்க போட்டிருக்காங்க.
சரி. இப்போ Vairamuthu ஐயாவோட புத்தகங்கள் வந்து யார் பப்ளிஷ் பண்ணாங்க?
அது வந்து கவிதை வந்து அந்த பக்கமா, அந்த கவிதை வந்து கிரைஸ்ட் யூனிவர்சிட்டி.
சரி. அவங்களுடைய பப்ளிகேஷன் அவங்க தான் publisher.
Christ university Publication.
okay.
இது வந்து சாகித்ய அகாடமி சொல்லிட்டேன்.
சரி
நெக்ஸ்ட் வந்து இது வந்து புதுப்புனல் சொன்னேன், சித்தலிங்கையா சார்.
சரி. சித்தலிங்க ஐயா. ஆ
நெக்ஸ்ட் வந்து இப்ப ரீசெண்டா இது ஒன்று வந்தது, கஸ்தூர்பா வர்சஸ் காந்தின்னு.
சரி.
இவர் வந்து இங்க பாருங்க.
இதில் ஏன் கஸ்தூர்பா வெர்சஸ் காந்தின்றது வந்து அவங்க ரெண்டு பேருடைய கருத்துக்கள் எப்படி இல்லை, கணவன் மனைவி தானே காந்தியாரும் கஸ்தூரிபா காந்தி அம்மையார் அவர்களும். ஸோ கஸ்தூரிபாய் வெர்சஸ் காந்தின்னு ஏன் தலைப்பு? என்ன?
நல்ல கேள்விப்பா ராமசுந்தரம்.
ஆ ம்.
என்னன்னா, இவங்க என்ன பண்றாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இருந்தாலும் கருத்துக்கள்ல வேறுபாடு உண்டாகுது.
ம். சரி.
அந்த கருத்து வேறுபாடு எவ்வளவு வந்தாலும் தன்னோட கணவனுக்காக, காந்திக்காக எதை வேணாலும் விட்டு கொடுத்தாலும் தன்னோட சுயமரியாதையை என்னைக்குமே விட்டு கொடுத்தவங்க இல்லை.
ம். சரி.
ஆனா நிறைய லைஃப்ல அவங்க சொல்ற மாதிரி தான் இருக்கணும் அந்த மாதிரி எல்லாம் இருந்திருக்காங்க.
ம்.
இருந்தாலும் தன்னோட சுயமரியாதையும் விட்டு கொடுக்காம அதை பத்தி பேசி வந்து கலந்துரையாடி, நீங்க இப்படி பண்றது ரைட்டா, இது சரியா?
அதாவது இப்படி சொல்லலாம், கஸ்தூரிபா காந்தியாருக்கும் அவருடைய மனைவி கஸ்தூரிபா காந்தி அவர்களுக்கும், இணையர் கஸ்தூரிபாய் காந்தி அவர்களுக்கும் வந்து இடையே நடந்த உரையாடல் தான் வந்து இந்த புத்தகம்.
ஆமா, அவங்களோட வாழ்க்கையில நடந்த உரையாடலை ஒரு புதினமா கொண்டு வந்திருக்கிறாங்க.
சரி. ம். சரி.
யாரு இவங்க? பர்கூர் ராம்.
இல்லை, ஏதாவது ஒன்று கொண்டு வந்தவர் வந்து பர்கூர் ராமச்சந்திரன்.
ஆமா ஆமா, இவங்க வந்து இல்ல கன்னடா, என்னோட ப்ரொஃபஸர், நான் இவங்களோட ஸ்டூடெண்ட்.
ஆ. தமிழ் எழுத்தாளரா அவரு? சரி சரி சரி. ம். சரி
பர்கூர் ராமச்சந்திரப்பா வந்து கின்னஸ் ரெக்கார்ட் பிரேக்.
சரி.
இவங்களோட இது என்னன்னா, பெங்களூர்ல, கர்நாடகால, இந்தியால இவங்களோட பேர் எல்லாருக்குமே தெரியும். சித்தலிங்கையா சார், இவங்க சூத்ர ஸ்ரீனிவாஸ் சார் எல்லாருமே.
ம். ம்.
இத்தனையும் எனக்கு வாய்ப்பு கிடைச்சது ஒண்ணு பதிவு பண்ணணும். Vairamuthu சார் நான் முதல் முதல் டிரான்ஸ்லேட் பண்ணதுனாலதான் மத்தவங்க எல்லாம் என்ன ஒரு நல்ல மொழிபெயர்ப்பாளர் அப்படின்னு அறிமுகம் ஆகிறதுக்கு காரணமா இருக்கு எனக்கு.
ம். ம்.
அதனால Vairamuthu சாருக்கு தான் நான் thanks சொல்லணும், நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
ஆ இல்லை, நீங்கள் இப்போ Vairamuthu, கவிஞர் Vairamuthu ஐயாவோட புத்தகங்களை வந்து நீங்கள் ஒரு ஒரு நல்ல சிறந்த முறையில் மொழிபெயர்த்திருக்கிறீங்க. ஸோ அந்த அந்த உங்களுடைய உங்கள் மொழிபெயர்ப்பு, உங்கள்கிட்ட இருக்கிற அந்த மொழிபெயர்ப்பு ஆற்றல் வந்து இப்போ Vairamuthu சார் ஏற்கனவே உலக தமிழர்கள் மத்தியிலும் சரி ஒரு கவிஞர், இலக்கிய வட்டாரத்தில் மிகவும் அறியப்பட்டார், இந்திய லெவல்லையும் உலக லெவலில் கூட சொல்லலாம். ஸோ அதனால் வந்து ஒரு உங்களுக்கு அது ஒரு அடையாளமாக இருக்குது அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல விஷயந்தான். அனைவரும் அது ஒரு மகிழ்ச்சிக்குரியது தான். சரி. ம்.
நீங்க சொல்றது உண்மை. ஏன்னா கர்நாடகால கூட அந்த கவிதை புத்தகம் வந்த போது என்னை விட இப்ப என் ஏஜுக்கு கம்மியா இருக்கிறவங்க சில பேர் எல்லாம் சொல்லுவாங்க, யங்ஸ்டர்ஸ் அதை படிக்கும்போது வந்து என்னது எனக்கு பகவத்கீதா மாதிரி வச்சுட்டு இருக்கிற மேடம் என் டேபிள் மேலன்னு சொல்லுவாங்க Vairamuthu சாரோட கவிதையை.
ம். ஆ சரி. ம். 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 ம்.
கர்நாடகால நல்ல வரவேற்பு. அத்தனை கன்னடா பாப்புலர் என்னது நியூஸ் பேப்பர்ல Book Review வந்திருக்கு. அதே போல இந்த புக்கை பத்தி நான் சொல்றேன் பாருங்க.
ஆ. ஆ.
இவரோட புக்கு பர்கூர் ராமச்சந்திரப்பா சார்.
ஆ.
இவர் வந்து நாவல் அவங்களே எழுதுவாங்க, அவங்களே என்னது ஃபில்மை டைரக்ட் பண்ணுவாங்க. நிறைய ஃபில்ம் இவங்களுக்கு வந்து நேஷனல் இன்டர்நேஷனல் அவார்டு, இது கூட இன்டர்நேஷனல் அவார்டு எல்லாம் வந்திருக்கு இந்த புக்குக்கு அவங்களுக்கு.
ம். ம்.
வந்து ஒரு சந்தோஷமான செய்தி என்னன்னா, காந்தி இருக்கும்போது ஒரு முறை சூத்ர ஸ்ரீனிவாசர் சொல்லி, நான் வந்து காந்தியோட பேரன் கோபாலகிருஷ்ண தேவ்தாஸ்,
ம். ம். ஆமாம் ஆமாம். இப்போ இது அவர் மேற்கு வங்கத்தில் கவர்னராக இருந்தார் இருந்தார்.
ஆமா ஆமா, கல்கட்டால இல்லைங்களா?
அதுக்கப்புறம் இந்த பிரசிடெண்ட் ஜனாதிபதி இதில் கூட போட்டிட்டார்.
வந்து இவங்க வந்து ஜெயின் யூனிவர்சிட்டி பெங்களூர் வந்தபோது ஒரு முறை சந்திச்சேன் சார்.
சரி சரி.
என்கிட்ட நான் சொன்னேன், Vairamuthu சார் நான் டிரான்ஸ்லேட் பண்ணிருக்கேன் சார்னு ரொம்ப சந்தோஷமா சொன்னேன்.
தமிழில் அவர் தமிழில் உரையாடுவார் தானே அவர்?
அப்ப நான் வந்து எக்ஸாக்ட்லி நான் வந்து இங்கிலீஷ்ல சொன்னேன், அவங்க வந்து தமிழ்ல பேசுனாங்க என்கிட்ட.
சரி சரி. ம். ஆமாம், அவங்க வந்து அவர் வந்து ஆமாம், அவருடைய பேரன் தானே.
ராஜகோபாலாச்சாரியோட அவங்க பேர கரெக்ட்.
ஆ சரி. ம். மகள் வழி பேரன்.
அப்ப இவங்க வந்து எனக்கு தமிழ்ல பேச வச்சாங்க.
ம்
Vairamuthu உங்களுக்கு தமிழ்ல இருந்து கன்னடா பண்ணிருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க.
ம் ம்
எனக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு, தமிழ்ல பேசினாங்க காந்தியோட பேரை.
ம்.
வந்து அந்த போட்டோ என்னோட கோ டிரான்ஸ்லேட்டர் மதுமிதாங்க.
சரி
மதுமிதா வந்து டெல்லியில இவங்களோட இன்னொரு பிரதராம் தேவதாஸ் காந்தியோட பசங்க ரெண்டு பேரும் பிள்ளைங்க.
சரி. ம் ம் ம்
இன்னொருத்தர இவங்க மீட் ஆயிருக்கிறாங்க பாருங்க.
ம் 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 ம்.
வந்து ராஜ்மோகன் காந்தி கரெக்ட்.
அவர் இப்போ ராஜ்மோகன் காந்தியா? ராஜ்மோகன் காந்தி இல்லையா, பேராசிரியர். ஓகே ஓகே, சரி சரி சரி.
அப்படியா? ராஜ்மோகன் பேராசிரியரா?
ஆமாம், எனக்கு தெரிஞ்சு.
ராஜ்மோகன் காந்தி
ஆமாம் ஆமாம்.
பேராசிரியரா தெரியல, பட் ராஜ்மோகன் காந்தி என்னோட கோ டிரான்ஸ்லேட்டர் மதுமிதா மீட் பண்ணிருக்காங்க.
ஆ ஆ சரி சரி சரி
இவங்க தாத்தா வந்து காந்திவாதியா, ராஜபாளையத்துல அவங்களோட ஸ்டாச்சு எல்லாம் வச்சிருக்காங்க. யாரு?
சரி.
மதுமிதாவோட தாத்தா காந்திவாதியா அவங்க.
ஆ,
அதனால அவங்க ஏதோ காரணத்துக்கு டெலிகேட்ஸா போயிருக்கிறாங்க, மீட் ஆயிருக்காங்க.
அவங்க தாத்தா பேர் தெரியுமா? சரி
ராஜ அரங்கசாமி ஏதோ வருது போட்டிருப்பாங்க.
சரி, விடுங்க, பரவாயில்ல. ஆ பரவாயில்ல, விடுங்க. ஆ சரி, பரவாயில்ல.
நான் வேணா நான் சொல்றேன், ஒரு செகண்ட். அதுக்கு அடுத்து இந்த ரெண்டு
ஏன்னா எங்கள் ஊர் பக்கத்து ஊர் தான் ராஜபாளையம்.
அப்படியா, இந்த ரெண்டு போட்டோவும் அதனால போட்டோம் நாங்க.
ஆமாம். ஆ ம்
இது வந்து என்னது பதிவாகட்டோன்னு.
ம் ம்
அப்போ பர்கூர் ராமச்சந்திரப்பா சாருக்கு நான் நேற்று தான் ஒரு மெசேஜ் அனுப்புறேன் என்னோட ப்ரொஃபஸருக்கு.
ம் ம்
சார், Vairamuthu சாருக்கு தமிழ்ல இருந்து கன்னடாக்கு வந்து எல்லா கன்னடா நியூஸ் பேப்பர்ல Book Review வந்தது.
ம்
அதே போல உங்களோட புக்கு தமிழ்நாட்டுக்கு போய் எல்லா தமிழ் பேப்பர்லயும் நியூஸ் பேப்பர்ல Book Review வந்திருக்கு.
ம்.
இந்த புக்கு நேற்று கூட தினமலர்ல வந்தது.
சரி.
அதுக்கு முன்னாடி தினத்தந்தி, தினகரன், தினத்தந்தி, இன்னொரு பத்திரிகை தினமணி, இது போல அத்தனை புக்குலயும் பேப்பர்ல வந்திருக்கு Book Review.
ம் ம். ரொம்ப மகிழ்ச்சி.
நல்ல பேர் வந்திருக்கு. இதுல வந்து பிரசிடென்சி யூனிவர்சிட்டிலையும் எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுக்குறாங்க டிரான்ஸ்லேஷனுக்கு.
ம். இல்லை, நீங்கள் இந்த நம்ம வந்து இந்த புத்தகங்களை வந்து இந்த இப்போ ஆராய்ச்சி பண்ணுறவங்க இவங்கெல்லாம் வந்து நிறைய ரிசர்ச்சில் ஸ்ட்ரெஸ் அதெல்லாம் இருக்கும். ஸோ அப்போ வந்து ஒரு வாசிப்புக்கு வந்து ஒரு வாசிக்கணும் அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி புத்தகங்களை வந்து கொண்டு போய் சேர்க்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ கன்னட புத்தகங்களையும் கொண்டு போய் சேர்க்கலாம்.
ஆமா,
தமிழ்ச்சங்கம்னா தமிழ் புத்தகங்களை தான் கொண்டு போய் சேர்க்கணும்னு இல்லை, கன்னட புத்தகங்களையும் நம்ம கொண்டு போய் சேர்க்கலாம். அதுக்கான நம்ம முயற்சிகளை செய்வோம்.
டெஃபினட்டா பண்ணலாம்.
சரி சரி.
இதுல வந்து என்னோட பையன் தான் டிரா பண்ணிருக்கிறான்.
நீங்கள் சரி, மகிழ்ச்சி.
என்னோட பையன் இதுல டிரா பண்ணிருக்கிறான்.
சரி.
எல்ஐ Vairamuthu சார்.
இப்போ எனக்கு ஒரு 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 நிமிடங்களில் ஒரு செய்தி சொல்ல முடியுமா? இந்த கஸ்தூரிபா காந்தி வெர்சஸ் கஸ்தூரிபா வெர்சஸ் காந்தியில் எதில் அவங்க முரண்பட்டாங்க, எதில் உடன்பட்டாங்க அப்படின்றத பற்றி ஒரு சும்மா சுருக்கமாக.
வந்து ஒரு முறை ஒரு தலித்து வராங்க, யாரோ சமையல் செய்யற அந்த சமையல் கட்டுன்றாங்களே அந்த இடத்த நீ விட்டு கொடுத்துடணும் அவங்களுக்கு, அவங்களே சமையல் செய்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ஆமாம். ஆ. சரி.
அந்த சமயத்துல கூட இவங்களுக்கு இஷ்டம் இல்லதான், இருந்தாலும் தன்னோட கணவன் சொல்றாங்கன்னு சொல்லி அப்படியும் விட்டு கொடுத்துடுவாங்க அவங்க.
ம். சரி. ஆ.
அந்த மாதிரி சிலது தன்னால முடியலன்னா கூட தன்னோட கணவன் சொல்றதுனால விட்டும் கொடுக்குறாங்க. ஆனா கேள்விகளை மட்டும் கேட்பாங்க. இது வந்து கொஞ்சம் புதினம் போலையும் எழுதியிருக்காங்க சார், கொஞ்சம் கற்பனையா புதினம், அவங்களோட வாழ்க்கை வரலாறும் கொஞ்சம் புதினம் வரணும் அந்த இதுல
சரி. சரி. நாவல், இது நாவல். நாவல்னாலே உங்களுக்கு உண்மை கதை, உண்மை செய்திகளை தழுவிய கற்பனைகளும் கலந்தது.
கற்பனை கொஞ்சம்.
ஆ.
அந்த கற்பனை கூட வேல்யூபிளா சொல்லியிருப்பாங்க அவங்களோட ரெண்டு பேரோட பேச்சுல.
சரி. சரி. சரி.
நிறைய விஷயத்துல ஒத்து போறாங்க, சிலது வேறுபாடு உண்டு.
சரி. சரி. சரி, ஆகட்டும்.
தைரியமாவும் சொல்லுவாங்க.
இப்போ நீங்கள் இப்போ மேடத்திட்ட, இப்போ பேராசிரியர் மலர்விழி அவர்கள்ட்ட முனைவர் பட்ட ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க தங்கச்சி பேர் என்ன?
இவங்க வந்து இந்திரா
இந்திரா
இந்திரான்னு சொல்லி இந்திரா சரண் பண்ணுறாங்க.
சரண்
அவங்க அடிப்படையில் வந்து கன்னடத்தை பெங்களூரை சேர்ந்த அவங்க தாய்மொழி கன்னடம் தான்.
கன்னடா லெக்சரர்.
இருந்தாலும் கூட தமிழ் கன்னட ஒப்பிட்டு, அதாவது ரெண்டு தமிழ் கன்னட படைப்புகளை ஒப்பிட்டு அவங்க ஆராய்ச்சி வந்து செய்கிறாங்க. என்ன நீங்கள் பெரிய புராணம், சேக்கிழாரோட பெரிய புராணத்தையும்
ஹரிஹர ரகಳೆ ரெண்டும் comparison.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம், கன்னடத்தில் இருக்க ஹரிஹர ரகலை, தமிழில் இருக்கிற பெரிய புராணம் ரெண்டையும் வந்து ஒரு ஒப்பு ரெண்டையும் ஒரு ஒப்பிட்டு ஆய்வு செய்கிறாங்க.
I am doing comparative literature PhD.
அதுதான் அவங்களோட முனைவர் பட்ட ஆராய்ச்சின்னு சொல்கிறாங்க. இப்போ
என்னோட அண்டர்ல தான் பிரசிடென்சி யூனிவர்சிட்டியில கன்னடாக்கு நல்ல ஒரு வேல்யூ கொடுத்துட்டு இருக்காங்க.
சரி
PhD பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரி சரி சரி
இவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க, நான் கைடா இருக்கிறேன்.
சரி சரி. இப்போ அந்த புத்தகங்கள் ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அது இன்னும் ஒரு விஷயம் சொல்லணும் மேடம் பத்தி. இவங்களாலே நான் ஒரு மாதிரி டிரான்ஸ்லேஷன் ஃபீல்டுக்கு வந்த மாதிரி. ஏன்னா ஃபர்ஸ்ட் எல்லாம் நாங்கெல்லாம் கன்னடா இங்கிலீஷ் Poetry எழுதுவோம்.
சரி. ம்.
ஆனா டிரான்ஸ்லேஷன் பத்தி அவர் ஒன்றும் நினைக்கல.
தெரியல.
ஆனா இப்போ மேடம் தெரிஞ்ச மேலே it's a very good thing, like two languages.
சரி. ம்.
இப்போ உங்களை பார்த்தது கூட நல்லதா இருக்கு ஒரு மாதிரி.
சரி சரி. ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப
See, she's
அப்புறமா
மகிழ்ச்சி.
a Kannadiga, but she speaks Tamil nice.
இல்லை, அது நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறது தானே. நீங்கள் கன்னடா ப்ரொஃபஸராக இருக்கீங்களா, பேராசிரியராக இருக்கீங்க, அது நமக்கு இதுதானே நம்மளை இணைக்குது. அதுதான் நல்லது.
அப்போ சேக்கிலார் ஒரு பத்தி ஒரு ரெண்டு வார்த்தை, ஏன்னா நான் படிச்சுன்னு இருக்கிறேன் இல்லைங்களா, அதனால பெரிய புராணத்து நிறைய டிரான்ஸ்லேஷன்ஸ் கன்னடாக்கு வந்திருக்கு.
சரி. ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஆ சரி. ம்.
அதுல எல் குண்டப்பான்ட்டு ஒரு பெரிய கவிஞர் அவர் செஞ்சிருக்கிறாங்க.
ம். சரி.
அப்புறமா சங்கர கேதிலாயான்னு சொல்லிட்டு கன்னடா டிரான்ஸ்லேஷன்.
அதாவது பெரிய புராணத்தை கன்னடத்தில் மொழிபெயர்த்தாங்க. சரி
ஸோ அது வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில 1974ல வந்திருக்கு அந்த புஸ்தகம், பெரிய புஸ்தகம்.
சரி சரி.
Shankar Kedilaya.
so Sankara
ம்.
ಈ ಮೂವಿ ನಾನು ಮಾಡಕ್ ಹೇಳಿದ್ದಾರೆ ಸಚ್ಚಿದಾನಂದನ್ ಸರ್, ಮರವನ್
கேதிலாயா அது
சரி.
ಸಚ್ಚಿದಾನಂದನ್ ಸರ್.
மரோன்புலவு சச்சிதானந்தன் வந்து இவர் ஈழத்தமிழர் இல்லையா?
ஆமா, அவங்க எனக்கு சங்கர் கேதிலாய் அவங்க சொன்னாங்களே மீதி பண்ண சொல்லி எனக்கு கொடுத்துருக்காங்க டிரான்ஸ்லேஷன்.
சரி. ம். சரி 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 சரி.
அது ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா அது படிக்கும்போது
இப்போ அவரை மறவன்புலவு சச்சிதானந்தம் அவர்களை சந்திச்சிங்களா சமீபத்தில்?
சந்திச்சிருக்கிறேன். 9ஆம் திருமுறை பண்ணியிருக்கிறேன்.
ரொம்ப வயசு, இப்போ ரொம்ப வயசாயிடுச்சுன்னு நினைக்கிறேன் அவருக்கு.
9ஆம் திருமுறை சார் கொடுத்து தான் நான் முடிச்சேன்.
சரி சரி. அவங்க அந்த சைவ இலக்கியங்கள்லாம் கொஞ்சம் ஆர்வமாக இருப்பாங்க ஈழத்தமிழர்கள்.
ஆமா ஆமா ஆமா.
சரி.
சொல்லுங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சேக்கிழார் பற்றி சொல்லுங்க.
அந்த சேக்கிழார் பத்தி சொல்லுங்க.
ஆ
அது கம்பேரிட்டிவா ஏன் எடுத்துக்கணும்னா, ஹரிஹரனும் சேக்கிழாரும் அவங்க thoughts, what they're thinking, no, they are similar. Like he is also talking about Shaiva origin and he is also talking Shaiva.
சரி சரி.
It is not only religion.
ம்
Sekkizhar, he brings the consciousness of the king to people. Like, ரொம்ப நல்லா இருக்கு.
ம் சரி
நான் வெரி டிஸ்கிரிப்டிவ். அந்த டிரான்ஸ்லேஷன் கூட விவரமா சொல்லிருக்காங்க.
சரி. ரொம்ப விரிவாக சொல்லியிருக்காரு. ம்
அந்த லாங்குவேஜ், அவங்க எப்படி சிதம்பரத்துக்கு வந்தாங்க, அந்த அவங்க ப்ரேயர் பண்ணின்னு இருப்பாங்க.
ம்
எப்படி நான் அது ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைச்சப்போ நடராஜனே அவங்களுக்கு அந்த ஃபர்ஸ்ட் லைன் உலகமெல்லாம் அந்த வேர்டு அவரே கொடுத்தாருன்னு சொல்லிட்டு கூட ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க.
சரிம்மா.
ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு படிக்கும் போது சேக்கிழார் அவங்க தாட்ஸ் அவங்க எப்படி எழுதிருக்கிறாங்க அதெல்லாம்.
சரி.
I wish I could read original Tamil after some time.
ஆமாம், வெறும் பக்தி இலக்கியமாக இல்லாமல் அதனுடைய வாழ்வியல், அவங்களுடைய வரலாறு இதெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்கன்னு நீங்கள்.
ஆமா, Poetry கூட ரொம்ப நல்லா இருக்கு.
ம் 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 சரி
Very strong poetry. I like something like that. ரொம்பவே நல்லா இருக்கும் சொல்லிருக்க ரீதி, style and whatever we say, no, meter, chandas and all that.
சரி
Very interesting and very happy to do comparative. I think we must do more of comparison.
சரி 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 சார், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
Then only the language bridge is built.
இப்போ அந்த புத்தகங்களை ஒரு முறை வந்து நான் கொஞ்சம் முழுமையாக வந்து அதை படம் பிடிக்கிறேன். அதையும் கூட வைங்களேன், அதையும் கூட வைங்களேன்.
அல்ல
உங்கள் புத்தகம் தானே, வைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீங்க சொல்லுங்க அது என்ன.
இது வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர் தானே? ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சாரதா மாதா. அது இங்கிலீஷ்ல இருந்து நான் கன்னடத்துக்கு மொழிபெயர்ப்பு செஞ்சிருக்கேன்.
அங்கிட்டு அங்கே அங்கே வைங்க, அங்கே வைங்க.
இங்கிலீஷ்ல வந்து
ஆங்கிலத்திலேருந்து கன்னடத்துக்கு வந்து மொழிபெயர்த்திருக்கிறீங்க.
கன்னடத்துக்கு. ஆமா,
சரி, பரவாயில்ல, பரவாயில்ல. சரி, இது சரி
இது வந்து டிரான்ஸ்லேஷன் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. என்கிட்ட தான் ப்ரிஃபேஸ் எழுத வச்சாங்க.
சரி சரி சரி.
ரொம்ப நல்லா. எனக்கு வந்து இப்போ ரிசர்ச்சுக்கு பிஹெச்டிக்கு நான் தான் கைடாக இருக்கிறேன்.
ம் சரி.
But before she is a very good friend for me.
ஆ
இது பிச்சினிக்காடு இளங்கோ சார் ஹிந்தியில் வந்திருக்குங்கப்பா.
சரி.
இது வந்து சேம்.
இவர் அதாவது இந்த சிங்கப்பூர் தமிழ் எழுத்தாளர் சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம், கரெக்ட்.
ஆமாம்.
அவங்களோடது ஹிந்தியில் வந்திருக்கு.
ஆ ஆ சார்.
கிரண் என்றவங்க பண்ணியிருக்காங்க. சேம் பஞ்சமி பப்ளிகேஷன் பண்ணியிருக்காங்க.
சரி
இதை இது கன்னடால வந்தது இல்லை, நானும் என் பொண்ணும்.
சரி, ரைட். ஆ சரி சரி.
அது போல இது ஹிந்தியில வந்திருக்கு.
அதே புத்தகம் வந்து ஆமாம்.
கன்னடா படிச்சு பண்ணிருக்காங்க அவங்க. அவங்களுக்கு தமிழ் தெரியாது.
ஆமாமா, கரெக்ட்.
ஆனா மேடம் செஞ்சிருக்கிற ஒர்க்கு வச்சுக்கின்னு அவங்க ஹிந்தியில பண்ணிருக்காங்க.
சரி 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 சரி.
கரெக்ட். வந்து இவங்களுக்கு வந்து தமிழ் தெரியாது. என்னோட கன்னடா புக்கை பார்த்து யாருக்கு, ஆமா, பிச்சினிக்காடு இளங்கோ சார் கன்னடா புக்கை படிச்சு ஹிந்தியில பண்ணியிருக்காங்க.
ம் ம் ஹிந்தியில் வந்து மொழிபெயர்த்திருக்காரு அவர். சரி, ரைட்.
அதனால எனக்கு பெருமையா இருக்கு.
நீங்க செஞ்சிருக்கிறோம் டிரான்ஸ்லேஷன் படிச்சு அது சோர்ஸ்.
மகிழ்ச்சி. சரி சரி சரி, ரொம்ப மகிழ்ச்சி.
கரெக்ட். அதனால எனக்கு பெருமையா இருக்கு, ஹிந்திலயும் வந்திருக்கு கன்னடா மூலமான்னு.
மகிழ்ச்சி.
அப்ப நான் ஒரு குவெம்பு போயம் தமிழுக்கு டிரான்ஸ்லேஷன் பண்ணி படிச்சேன் நான் ஆன்லைன்ல.
சரி சரிங்க மேடம், நம்ம நிறைவு செஞ்சலாம்னு நினைக்கிறேன்.
ஆமா.
ஒரு 20 நிமிடங்கள் நம்ம உரையாடி இருக்கோம். நீங்கள் வெளியே போயிட்டாங்களா? அமுதன்.
நீங்க அவங்கள கூப்பிடுங்க.
ம் அமுதன் அவங்க.
நீங்க கொரியால இருந்து வந்து ஒரு தமிழ் சங்கம் ஃபவுண்டரா இருந்து வந்து இது போல ஒரு தமிழ் படிக்கிறவங்கள இல்ல தமிழ் இலக்கியத்துல ஈடுபட்டிருக்கிறவங்கள பார்க்கணுன்ற காரணத்தினால நீங்க
ஆ
மேடம் யசோதா மேடம்
வந்திருக்கீங்க. நேற்று நான் வந்து பார்க்கலாம்னு வந்தேன், நீங்க பிஸியா இருந்தீங்க.
ஆ சரி.
பாருங்க, ஒரு வாக்கு கொடுத்தா எப்படி இருக்கு. நானும் வந்தேன், வந்து வாபஸ் ஆட்டோல வந்துட்டேன்.
ஆ
நீங்க ஏதோ பிஸி வேற எங்கேயோ போனதுனால.
ஆ ஆ அமுதன்.
அந்த நான் வந்த காரணத்தினால
ஆ அமுதன் தூக்கிட்டான்.
மறுபடியும் நீங்க அந்த வாக்குக்காக பாருங்க, நீங்க வந்திருக்கீங்க.
ம். இல்லை, இப்போ என்னன்னா நம்ம
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுதான் இந்த இலக்கியம் நம்மள ஒன்று சேர்க்கிறது அப்படின்னு.
இப்போ நம்ம தமிழ் தமிழ்
பன்னி
இல்ல, அவரு நிம்தே ಬೇಕು
இருக்கட்டும் இருக்கட்டும், இல்லை நீ அதாவது வந்து நம்ம தமிழ் தமிழ் சார்ந்த பணிகளை செய்கிறோம்.
அல்ல, அவரோட வைஃப் நான் கரீங்க.
நம்ம ஒரு இடத்துக்கு வர்றப்போ வந்து நம்ம தமிழ் சார்ந்த அங்கே இருக்கிற தமிழ் சார்ந்த மக்களை நம்ம சந்திக்கலைன்றாக்கும் நமக்கு அந்த பயணம் வந்து நிறைவு பெறாது. ஸோ அதனால வந்து நம்ம யாரையாவது சந்திச்சது இன்னொருத்தர் கூட சந்திக்க
உண்மையிலேயே
இல்ல, எங்களுக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
வாய்ப்பு இருக்குது.
அதுதான்.
ஏன்னா நீங்க அங்கிருந்து வந்து
சரி, ரைட்.
அவங்களுக்கு இல்ல, நீங்க
சரி, பரவாயில்ல விடுங்க. சரி.
பன்னி
கரீங்க வாங்க. இது கரீங்க, இருங்க, கூப்பிடுறாங்க.
ஆ சரி. ஆ சரி, ஓகே.
வந்து இவங்க வந்து நல்ல ஒரு ரைட்டரு,
ம் ம்
யசோதா மேம்.
நம்ம வீட்டு கிட்டதான் இருக்காங்க.
ம்.
அதனாலதான் அவங்களும் ஒரு கன்னடா ரெப்ரசன்ட் பண்ற மாதிரி அவங்களும் இருக்கட்டும்னு கூப்பிட்டேன் நான்.
இல்லை, ரொம்ப மகிழ்ச்சி இருக்குது. இப்போ வந்து நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நம்ம பகிர்ந்துக்கிறோம்ல. இப்போ கன்னடா டு தமிழ் டிரான்ஸ்லேஷன் இந்த இப்போ வந்து எவ்வளோ நடந்துக்கிட்டு இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மகிழ்ச்சி.
இப்போ நீங்க கொரியால இருந்து நீங்க தமிழ் சங்கம், இப்ப நாங்க பிரசிடென்சி யூனிவர்சிட்டியில சில ஆன்லைன் ப்ரோக்ராம் கூட பண்ணலாம் பாருங்க நாங்க, இல்லையா?
ம். சரி. ஆ ஆமாம்.
அது போலயும் நம்ம பண்ணலாம். உங்களுக்கு தெரிஞ்ச மற்ற நாட்டுல இருக்கிறவங்களுக்கு கூட சேர்ந்து நம்ம இன்டர்நேஷனல் சில ப்ரோக்ராம்ஸ் கூட பண்ணலாம், நம்ம ஆன்லைன்ல பண்ணலாம்.
அதாவது மொழியாக்கம் வந்து டிரான்ஸ்லேஷன் ஒர்க்ஸ்.
பிரசிடென்சி யூனிவர்சிட்டி மூலமா நம்ம ஒர்க் ஷாப் பண்ணலாம்.
சரி சரிங்க மேடம், நம்ம நிறைவு பண்ணிக்கலாம்.
எங்களுக்கும் அவங்க நல்ல வாய்ப்பு கொடுக்குறாங்க.
அவங்க வர.